Hey team, good morning all. இன்னைக்கு டே 6ல் இருக்கும். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் இருக்கோம். பட் ஆனால் இங்கேருந்து நம்ம நேராக சத்திரப்பட்டி போகிறோம். அதாவது பழனியே மொத்தம் 30 கிலோமீட்டர் தான். நடுவில் வந்துட்டு ஒரு 15 கிலோமீட்டர், அங்கே தான் சத்திரப்பட்டி. ஸோ அங்கே ஃபஸ்ட்டு போவோம். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் கிளம்பி தான் அடுத்தது போவோம். அடுத்தது எங்கன்னா டைரக்ட் பழனி. ஓகேவா, வாங்க போகலாம். டீம் ஒட்டன்சத்திரத்துலேருந்து நடக்கிறதுக்காக ஹரியும் பிரவீனும் வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு புதுசாக வந்தாச்சு புயல் மாதிரி போயிட்டு இருக்காங்க. தெரியல மொல்லமாக நடக்கணுங்கிறது தெரில. பாத யாத்திரைக்கு வந்தானா இல்லை ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்தானான்னு தெரில. எல்லா கடையிலையும் போய் நின்று நின்றுக்கிறான் டக்கு டக்குன்னு. ஆனால் வாங்கினா தேவலாம், இவன் வாங்க மாட்டேங்கிறாங்க. ரேட்டை கேட்குறான், கலரை கேட்குறான், ஆனால் வாங்காமல் வந்துடுறான்.
Fact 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 fact.
Team நம்ம வந்துட்டு அப்படியே குளிச்சாச்சு. இப்போ நேராக அடுத்து நம்ம ஷாப்பிங் வந்து சத்திரப்பட்டி நடுவில் வந்துட்டு ஒரு கோயில் இருக்குது. வாங்க அதை பார்த்துட்டு அப்படியே போகலாம். இங்கே உங்களுக்கு வந்துட்டு ஒரு பர்சனை காட்டுறேன், வாங்க. அவர் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம குளிக்க வந்த இடத்துல வந்துட்டு யாரை மீட் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. உங்க எல்லாத்துக்கும் தெரியுதா? இவரை தெரியும். தெரிஞ்சவங்க வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஒரு இடத்துல சொல்லிடுங்க,
மிஸ்டர் Arunachalam vlogs subscribe பண்ணிருங்க, சப்போர்ட் பண்ணிருங்க.
உங்க பாச சொல்லுங்க ப்ரோ,
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.
ஓகேவா? டீம் இங்கே வந்துட்டு குழந்தை வேலன் சன்னதின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு ஒரு முருகன் கோயில் இருக்குது. இங்கே வந்துட்டு குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேண்டி குழந்தை வேணும்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இங்கே வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா முட்டாய் வைப்பாங்க. நம்ம புளிப்பு மிட்டாயில் இருக்கும்ல, அந்த மாதிரி கலர் மிட்டாயை இங்கே வந்துட்டு அந்த முருகனுக்கு வைப்பாங்க. வச்சு நம்ம வாங்கிட்டு போகலாம். வாங்க, மாதிரி மிட்டாய் தான் தருவாங்க. அதாவது நம்ம சின்ன பிள்ளையில சாப்பிட்டோம்ல ஆரஞ்சு மிட்டாய்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் இதை வந்துட்டு நம்ம முருகன்ட்ட வச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு போகணும். வாங்க போகலாம். ஸோ டீம் நம்ம அப்படியே குழந்தை வேலன் சன்னதியில் கும்பிட்டாச்சு. வாங்க அப்படியே நம்ம கிளம்பலாம். ஆனால் நீங்கள் அடுத்த முறை பழனிக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் குழந்தை வேலனில் வேண்டிட்டு போயிருங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லா தான் நடக்கும். வாங்க நம்ம இப்போ போகலாம். நேராக சத்திரப்பட்டி தான் அடுத்த ஸ்டாப்பிங். ஓகேவா? வாங்க. நம்ம அப்படியே அங்கேருந்தே வந்துக்கிட்டே இருக்கிறப்போ இங்கே வந்துட்டு ஒரு விருப்பாச்சி மேடுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் வரும். அந்த இடத்த காட்டுறேன், சூப்பராக இருக்கும். வாங்க. ஸோ டீம் நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி இதுதான் அந்த விருப்பாச்சி மேடு. ஒரு மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். வீடியோவில் எந்த அளவுக்கு எனக்கு கிளாரிட்டியாக தெரியுதுன்னு தெரில, நேரில் சூப்பராக இருக்கும்.
டீம் நம்ம அப்படியே சத்திரப்பட்டிக்கு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு டயர்டாக இருக்குது. ஸோ அதனால் ரெஸ்ட்டு, ஈவினிங் வரைக்கும் இங்கே தான் ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் பழனி. எங்களுக்கு இந்த 6 நாளும் சாப்பாடு போட்டு எங்கள் கூட இருந்து எங்களை பத்திரமா பார்த்துக்கிட்டு வர்றவங்க எங்கள் குருசாமி குரூப்பு தான். நாங்கள் ஹால்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடியே போய் சாப்பாடெல்லாம் வேணுங்க வேணாங்கிற அளவுக்கு சமைச்சு வச்சுருவாங்க. நாங்கள் எல்லாரும் வயிறு நிறையவும் ருசியாகவும் சாப்பிட்டு பத்திரமா நாங்கள் முருகனை பார்க்க போவோம். ஸோ டீம் நாங்கள் வந்துட்டு வேறு லெவலில் சாப்பிட்டோம். இப்போ சூப்பராக தூங்க போகிறோம். ஈவினிங் நம்ம கிளம்பலாம். ஓகே, நேராக பழனி.